எல்லாருக்கும் வணக்கம் நானும் என்னோட பொண்ணும் உங்க கூட சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்க போகிறோம் நேற்று பாண்டிச்சேரியில் ஆரத்தி பாப்பாவுக்கு நடந்தது உங்கள் எல்லாேருக்கும் தெரியும் ரொம்ப கொடுமையான கொடூரமான சம்பவம் அது அதிலேருந்து வெளியே வரது ரொம்ப கஷ்டமாக இருக்குது எந்த பெற்றோர்களுக்கும் நடக்கக்கூடாத ஒரு கொடுமை அது நம்ம அந்த இடத்துல இருந்து யோசித்து பார்க்கவே அடிவயிரெல்லாம் கலங்குது ஸோ அந்த பெற்றோர்களுக்கும் அவங்க உறவினர்களும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்கள் ரொம்ப உயர்தரமான வீட்டில் அந்த மாதிரி பெரிய ஸ்கூல் அப்படிலாம் படிக்கிறவங்க வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த குட் டச் பேட் டச் பற்றிலாம் சொல்லி கொடுத்துருவாங்க குழந்தைங்க என்ன பண்ண என்ன பண்ணக்கூடாதுன்னெலாம் சில இடங்கள சொல்லி கொடுத்துருவாங்க அதிலையும் சில சொல்லாமல் விட்டுறது உண்டு இந்த நடுத்தரமாக இருக்கிற வீட்லேயும் ரொம்ப வறுமை கொடுக்கையில் இருக்கிற வீட்லேயும் அவங்க எல்லாரையும் நம்புவாங்க வெளுத்ததெல்லாம் பால்னு நினைப்பாங்க அக்கம்பக்கத்தில் இருக்க எல்லாரையும் அன்பாக தான் பார்த்துப்பாங்க ஸோ குழந்தைகளை நம்பி அனுப்புவாங்க இருந்தாலும் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு சில விஷயங்களை சொல்லி கொடுத்து தான் அந்த மாதிரி அனுப்பணும் ஸோ அதில் சில விஷயங்கள் வந்து இந்த குட் டச் பேட் டச் அப்படின்றது யாரையும் நம்ம கூடாது ஒரு சூழ்நிலை அந்த மாதிரி ஒரு உலகத்தில் வாழ்கிறோம் ஸோ குழந்தைங்களுக்கு குட் டச் பேட் டச்னா என்னென்னு நீங்கள் வந்து கண்டிப்பாக சொல்லி கொடுத்தே ஆகணும் உனக்கு தெரியுமா குட் டச் பேட் டச்னா பேட் டச்னா என்னன்னு சொல்லு பேட் டச் கூடாது சத்தமாக பேசு

அப்புறம் யாராவது ஏதாவது போறவங்க வரவங்க தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாம் ஏதாவது வாங்கி கொடுத்தா சாப்பிடுமா என்னால சாப்பிட கூடாது ஸ்கிரிப்ட் சாக்லேட் பஞ்சு முட்டை அப்படி ஏதாவது வாங்கி கொடுத்தா என்ன பண்ணணும் நான் சொல்லி தரி ஊத்திடுறேன் சரி சரி நமக்கு தெரிஞ்சவங்களே வாங்கி கொடுத்துடாங்க அப்ப எப்படி சாப்பிடணும் சாப்பிடு கூடாரு அப்பா கிட்ட சொல்லிட்டு சாப்பிடுலாம் அம்மா நான் அப்பா மட்டும் தெரியாம சாப்பிடுலாமா சாப்டேன்னவோ புயிது வாங்கக்ன்னு தனியா போலாமா எங்கனா அப்பா அம்மா கிட்ட தெரியாம என்ன பண்ணுவாங்க யார் போய்துவாங்க அப்பா அம்மாக்கு தெரியாம சொல்லாம எங்கயும் போக கூடாது விளையாட கூட சரியா இல்லனா நம்ம வீட்ல யாராவது இருந்தா அவங்க கூட தான் போய் விளையாடணும் வெரி குட் இந்த மாதிரி நம்ம வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம குழந்தைகளுக்கு நம்ம வந்து சொல்லி கொடுக்கணும் ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்பெல்லாம் குழந்தைங்களுக்கு இதை பற்றிலாம் பேசணும் சட்டத்துலேயும் சில மாறுதல்கள் கொண்டு வரணும் சட்டத்தில் வந்து நமக்கு கருணைக்கு இடம் இருக்குது அது மாதிரி கொடூரமான விஷயங்களுக்கும் இடம் இருக்கணும் குரியலிட்டி டெத் சட்டச் ஒன்று உருவாக்கி அரசு வந்து இந்த மாதிரி ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூஸ் அப்போல்லாம் ஒரு கொடூரமான தண்டனையை வந்து கொடுத்து இந்த மாதிரி தப்பு பண்ணுறவங்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தணும் ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது இப்பெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க நிறைய மாற்றங்கள் நம்ம சட்டத்தில் வரணும்னு சொல்லி கேட்டு அந்த பெற்றோர்களுக்கு எங்களுடைய ஆழ்ந்த வருத்தங்களையும் அவங்களோட வருத்தங்களை நான் பகிர்ந்துக்கிறேன் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் தேங்க் யூ